சார், சோதனை செய்வதுதான் சாதனை, சோதனை தான் சாதனை முடியும்.
சாரை பிரேம் வர வேண்டியிருக்கிறது.
போய் சாப்பிட்டு வந்துருங்க.
கேரளா
என்னைக்குமே குறை இருக்காது. திப்பணம்பட்டினாலே சாப்பாட்டுக்கு வாரி வழங்கும் ஊர்.
அசத்தல் அணி கோட்டைக்குள் செட்டியூர் அணி வீரர் புள்ளி எடுப்பாரா கொடுப்பாரா? ராகுல் தேர்ட் ரைடு கரெக்டாக வளரா சொல்லுங்க. செட்டியூர் கோட்டைக்குள் அசத்தல் அணி வீரர் புள்ளி எடுப்பாரா கொடுப்பாரா?
உங்களுக்கு ஐந்தாம் பரிசை வாரி வழங்கிய கு ராஜசேகர் மாவட்ட தலைவர், தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாய சங்கம் தென்காசி மாவட்ட அரசு ஒப்பந்ததாரர் அவர்கள் சார்பாக பரமசிவம் புஷ்ப வியாபாரி நல்லை புவனர் அவர்களை தர்மராஜ் சாரி தர்மராஜ் புஷ்ப வியாபாரி அவர்களை மேடைக்கு வருமாறு இருகரம் குத்தி வரவேற்கிறது சிபிஐ ஆர்மி விகேஎஸ் மற்றும் ஊர் பொதுமக்கள்.
கார்த்திக். அசத்தல் கோட்டைக்குள் பாரதி அணி வீரர் புள்ளி எடுப்பாரா கொடுப்பாரா?
தர்மராஜ் புஷ்ப வியாபாரி நல்லை புவனூர் அவர்களை மேடைக்கு வருமாறு வருக வருகான இருகரம் குத்தி வரவேற்கிறது
தேர்ட் ரைடு அசத்தல் அணியினருக்கு third raid do or die.
CBI army VKS மற்றும் ஊர் பொதுமக்கள்.
புள்ளி எடுப்பாரா கொடுப்பார்?
உங்களுக்கு ஐந்தாம் பரிசை வாரி வழங்கிய அவரால் எவ்வளவு முடியுமோ அண்ணா இருக்காரு.
பொறுத்திருந்து பார்ப்போம். எடுப்பாரா பொறுத்திருந்து தேர்ட் ரைடு தர தர டூ ஆர் டை.
கேட்டீங்கன்னா சொல்லுங்க, நான் வந்து பேசுறேங்க. அத்தான் தான் ஸ்ரீ டிவியை பிரபலப்படுத்தணும், அதுதான் அவரது நோக்கம்.
ஒரு வெற்றி புள்ளி செட்டியூர் அணியினருக்கு. பாரதி அணி கோட்டைக்குள் அசத்தல் அணி வீரர்.
மயில் பறந்து கொண்டிருக்கிறது.
உங்களுக்கு மினி லோன் எடுக்க வேண்டும் என்றால் எங்கள் மயில் நிதிஷ்குமாரை அணுகவும்.
பாரதி செட்டியூர் அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகளையும் பெத்தநாடார்பட்டி அணியினரும் புள்ளி கணக்கை தொடங்கவில்லை.
தங்கமயில் தங்கமயில். ஏன்னா சிவகாமிபுரம் வாங்க, டைம் ஆகிட்டு. கரெக்டா நீங்க கேட்டா பதினைந்து நிமிடங்கள் முடிஞ்சுது.
அசத்தல் அணி கோட்டைக்குள் பாரதி அணி வீரர் புள்ளி எடுப்பாரா கொடுப்பாரா?
ஏன்னா சிவகாமிபுரம் நீங்க கேட்ட டைம் கரெக்டா முடிஞ்சுட்டு உங்களை ஏற்று ஆட வரைக்கும் ஸ்கூல் பாய்ஸ் வந்து உள்ள வந்து கால் மணி நேரமா நிக்காங்க.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஏன்னா சிவகாமிபுரம் நீங்க கேட்ட டைம் முடிஞ்சுட்டு இன்னும் கரெக்டா மூணு நிமிஷத்துக்குள்ள வரலன்னா கிராச் என்ற முறையில் நீங்கள் வெளியேற்றப்படுவீர்கள். நீங்கள் கேட்ட டைம் நாங்கள் தந்துவிட்டோம். மூன்று நிமிடத்திற்குள் ஆடுகளத்திற்குள் வரவில்லை என்றால் கிராச் என்ற முறையில் வெளியேற்றப்படுவீர்கள்.
ஒன்பது, பாரதி செட்டியூர் அணியினர் மூன்று வெற்றி
ஆறு.
தயவு செய்து உடனே ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
புள்ளிகளையும் அசத்தல் அணியினர் இன்னும் புள்ளி கணக்கை தொடங்கவில்லை.
குட்டி புலி உன் பார் விளையாட்டு தெம்பு இல்லையா, பவர் இல்லையா, குட்டி புலி பவர் இல்லையா? மைக்கை தொட்டுட்டா.
ராமேஸ்வரனே என்ன போனேன், என்ன லைன் நம்பர் போனேன். ராமேஸ்வரனே கம்ப ஜாக என்ன
ஒன் பாயிண்ட் வடமலப்பட்டி. வடமலப்பட்டி ஒன்பது, ஆறு, பத்து, பத்தொன்பது.
செட்டியூர் அணியினருக்கு தேர்ட் ரைட் டூ ஆர் tie.
தங்
புள்ளி எடுப்பாரா கொடுப்பாரா பொறுத்திருந்து டூ ஆர் டை.
தங்கமயில் சீட் பண்ணார்.
இதோ புள்ளி எடுத்து விட்டார். ஒரு வெற்றி புள்ளி பாரதி செட்டியூர். அசத்தல் third raid do or die third raid third raid. Chettiyour அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளையும் இன்னும் புள்ளி கணக்கை தொடங்கவில்லை. தேர்ட் ரைட் டூ ஆர் டை. புள்ளி எடுப்பாரா கொடுப்பாரா?
உங்களுக்கு சிறு சேமிப்பு ஒன்று தேவை என்றால் தங்க மயில் சீட் ஃபண்ட்.
அம்பையரின் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது. என கேப்டன் மட்டும் பேசுங்க.
சூப்பர் டேக்கிள் வாய்ப்பு அசத்தல் அணியினர்.
நடுவர்கள் நடுவர்கள் கரெக்டா பாயிண்ட் கொடுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல, விட்டுருங்க.
அம்பையரிடம் வாக்குவாதம் வேண்டாம். கேப்டன் மட்டும் பேசுங்க.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகிழமை மலையன் பவர் கிங்ஸ்.
தம்பி வாங்க.
நான் அம்பேத்கர் கேப்டன்
இந்த ஆட்டம் முடிந்த
போட்டு போட்டு
மட்டும் பேசுங்க.
மறுகிழமை களத்தில் இறங்கவும்.
என்ன என்ன கேப்டன் மட்டும் பேசலாம்.
அபிஷியல் பிளீஸ், நீங்க கரெக்டான முறையில பாயிண்ட் கொடுங்க. உள்ளூர் வீரர்கள் பார்க்கணும்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகிழமை ஒன் பாயிண்ட் செட்டியூர்.
கஞ்ச ரோட், கஞ்ச ரோட்.
சூப்பர் டேக்கிள்
செட்டியூர் அணியினருக்கு one plus two three point மூன்று.
எங்களுக்கு
செட்டியூர் அணியினர் ஒன்பது வெற்றி புள்ளிகளையும்.
அபிஷியல் டைம் வேண்டாம். கேஎம் கேஎம் சொல்லுதான் நிக்கி. சிவாபுரம் சிவகாமிபுரம் கிராக் என்ற முறையில் நீங்கள் கட்டாயம் வெளியேற்றப்படுவீர்கள் தான் நினைக்கிறேன்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகிழமை
விளையாட்டை மாற்றி அமைக்க விழா குழுவினருக்கு முழு உரிமை உண்டு.
களம் ஏயில் மலையன் மலையரம்புரம் பாவூர் கிங்ஸ் கீழப்பாவூர்
என்ன சிவகாமிபுரம் அவங்க கேப்டன் நம்பர் நம்பர் இருக்கா? மேனேஜர் நம்பர்
தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளவும். இரு அணிகளும் தயார்படுத்திக் கொள்ளவும்.
ஏ சிவகாமிபுரம்
செட்டியூர் அணியினர் ஒன்பது வெற்றி புள்ளிகளையும் அசத்தல் அணியினர் இன்னும் புள்ளி கணக்கை தொடங்கவில்லை.
கூட்டம் தமிழ் மாஸ்டர்.
குட்டி புலி பாரு விளையாட்டுல பெரிய புலி
ஒன் பாயிண்ட் செட்டியூர் அணியினர்.
பேரன்
செட்டியூருக்கு ஒரு
not point. ஏன்னா சிவகாமிபுரம் சிவகாமிபுரம் வரல நினைக்கிறேன்.
பாரதி செட்டியூர் ஒன்பது வெற்றி புள்ளிகளையும் அசத்தல் அணியினர் இன்னும் புள்ளி கணக்கை தொடங்கவில்லை. ஆ சார் பத்துனே பத்து பத்து
Time out Vadamalaipatti.
இனி வரும் காலங்களில் இந்த தவறு நடக்காது.
இரண்டு வெற்றி புள்ளிகள் அசத்தல் அணியினர். தேர்ட் ரைட் செட்டியூர் அணியினருக்கு third raid two or die raid third raid third
Third raid two or die.
Asathal இரண்டு
இந்த தவறு வடமலைப்பட்டி கோச்சர்
Last five minutes.
பத்து.
மேனேஜர், இந்த தவறு அடுத்த ஆண்டு நடக்காது.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம் பி கிரவுண்டில்.
சூப்பர் ரைட் மூன்று வெற்றி புள்ளிகள் செட்டியூர் அணியினருக்கு.
முதல் தர உயர்த்தி அணிக்கு தேர்ட் ரைட்
பாரதி செட்டியூர் பதிமூணு வெற்றி புள்ளிகளையும் அசத்தல் இரண்டு வெற்றி புள்ளிகள்.
தேர்ட் ரைட்.
செட்டியூர் அசத்தல் கோட்டைக்குள் பாரதி அணி வீரர் புள்ளி எடுப்பாரா கொடுப்பாரா? ராகுல் ஏதோ பேர் எழுதுறாம்பா. டூ பாயிண்ட் அசத்தல் அணியினருக்கு. Super tackle.
இவங்க ஏக்கெல்லாம் மாறி மாறி நிற்கும் சோத்து போய்.
பாரதி அணி கோட்டைக்குள் அசத்தல் அணி வீரர் புள்ளி எடுப்பாரா கொடுப்பாரா?
பி கிரவுண்ட்ல அடுத்த மேட்ச் என்ன ஹரிசன? ஹரிசன பி கிரவுண்ட்ல அடுத்த மேட்ச் என்னது? கொடுத்துடு பிச்சர் கொடுத்துடு.
என்ன சிவகாமிபுரம் வரல, கிராச் அடிங்க.
அசத்தல் கோட்டைக்குள் பாரதி அணி வீரர்
ஸ்கூல் பாய்ஸ் உள்ள நிக்க.
பி கிரவுண்டுக்கு பிச்சர் கொடுத்துடுங்க.
ஏன்னா B ground Murugankurichi junior K M C ground கிட்ட வந்துருங்க. ஏன்னா ஸ்கூல் பாய்ஸ் உள்ள நிக்கிறா. சிவகாமிபுரம் கேப்டன் வர மாதிரி தெரியல. ஏன்னா கிராச் அடிக்கையா சிவகாந்திபுரம். ஏன்னா கோச்சரோ மேனேஜரோ சிவகாமிபுரம் வாங்குங்க, மேடைக்கு வாங்க.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம் பி கிரவுண்டில்.
ஏன்னா முருகன்குறிச்சி ஜூனியர் கேஎம்சி கிரவுண்டு கிட்ட வாங்க, பி கிரவுண்டு. இந்த விளையாட்டு முடியும் தருவாயில் உள்ளது. ஏன்னா எத்தனை நிமிஷம் இருக்கு விளையாட்டு?
மூணு சமம். லாஸ்ட் த்ரீ மினிட்ஸ் ஆகும். கடைசி மூன்று நிமிட ஆட்டம். பி கிரவுண்டு கொஞ்சம் வாங்க.
நமது சாரல் இருபத்தி ஐந்து, வடமலைப்பட்டி பதினொன்று.
என்ன சிவகாமிபுரம், சிவகாமிபுரம் வாரியலா வரலையா?
பி கிரவுண்ட்ல அடுத்த மேட்ச் ஜூனியர் கேஎம்சி.
அப்படி நீங்க வரல அப்படின்னா கிராச் என்ற முறையில்
அண்ணா மேட்ச் முடிய வந்துருங்கண்ணே.
நீங்கள் வர கால தாமதம் ஆன ஒரு காரணத்திற்காக ஸ்கூல் பாய்ஸ் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுவார்கள்.
பி கிரவுண்டில் அடுத்த ஆட்டம் ஜூனியர் கேஎம்சி Murugankurichi seven city.
நீங்க வரல அப்படின்னா உங்களுக்கு மதியத்துக்கு என்ன வேணும்? நடுவர்கள் மகாராஜனே, மகாராஜனே, ஏன்னா மதியம்
தேர்ட் ரைட் அசத்தல் அணியினருக்கு third raid do or die raid. புள்ளி எடுப்பாரா கொ- பொறுத்திருந்தே
மகாராஜனே மதியம் சிக்கன் வேணுமா, ஆசிபா பிரியாணி வேணுமா, தலப்பாக்கட்டி பிரியாணி வேணுமா, சாம்பார் வடகரை?
Third raid சாரல் அணியினருக்கு தேர்ட் ரைடு.
ஸ்கூல் பாய்ஸ் கிரவுண்ட்ல வந்துட்டாங்க. சிவகாமிபுரம் வாரியா வரலையா? ஸ்கூல் பாய்ஸ் உள்ள வந்துட்டு வந்தாச்சு. ரெண்டு டீம் வந்தாச்சு. விளையாட்டு நடத்துங்க சார்.
ஒரு வெற்றி புள்ளியார் நமது சாரல்.
ஒன் பாயிண்ட் செட்டியூர் அணியினருக்கு. செட்டியூர் தேர்ட் ரைட். செட்டியூர் அணியினருக்கு தேர்ட் ரைட். அசத்தல் டூ ஆர் அசத்தலின் சூப்பர் டேக்கிள் வாய்ப்பு.
பி கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே சுரண்டை அணியினரும் களம் திப்பனம்பட்டி அணியினரும் தயார் நிலையில் இருக்கவும்.
செட்டியூர் Third right.
B கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே சுரண்டை அணியினரும் களம் திப்பனம்பட்டி அணியினரும்
செட்டியூர் அணியினர் பதினைந்து வெற்றி புள்ளிகளையும் அசத்தல் அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளையும்.
பி கிரவுண்ட்ல அடுத்த ஆட்டம் Junior KMC seven city Murugankurichi.
One point Chettiyour.
ஆட்டம் முடிய போதுனே, உடனே வாங்க. பி கிரவுண்டில் அடுத்த ஆட்டம் ஜூனியர் கேஎம்சி செவன் சிட்டி கிரவுண்டுக்கு வந்துருங்கண்ணே. ராபி மெக்கானிக்.
கிரவுண்ட் சியில் சுரண்டை அணியினரும் களம் திப்பனம்பட்டி அணியினரும் தங்களை தயார் நிலையில் முடித்துக் கொண்டு வரவும்.
அண்ணா மேட்ச் முடிஞ்சது. பி கிரவுண்டில் ஜூனியர் கேஎம்சி செவன் சிட்டி வாங்க.
இரண்டு வெற்றி புள்ளிகள்.
அண்ணா மேட்ச் முடிஞ்சது. பி கிரவுண்டில் ஜூனியர் கேஎம் மேட்ச் முடிஞ்சிட்டு.
டூ பாயிண்ட்.
ஏய் ரைட்டு.
சரவணகுமார் அருள்செல்வன் ரத்த சண்டக்குழு
பாரதி செட்டியூர் பதினாறு வெற்றி புள்ளிகளையும் அசத்தல் பெத்ராபேட்டை அணியினர் ஆறு வெற்றி
வழுக்கு மரம் பாய். அருள்செல்வா கேப்டன்
தமிழ் கோடி தமிழ்
புள்ளிகளையும்.
கேப்டன் கேட்ச் தான்.
ரைட் அப் சார். நீ அங்கே போய்ட்டு கோடி அங்கே போய்ட்டு கேட்டுக்க.
வழுக்கு மரம் டைம் வேணும். அண்ணா பி கிரவுண்ட்ல ஜூனியர் கேஎம்சி செவன் எட்டு முருகன் குறிச்சி. அண்ணா சீக்கிரம் வாங்கண்ணே.
ஸ்கூல் பாய்ஸ் சிவாமிபுரம் வருகைக்கு மிக்க நன்றி.
அண்ணா கிரவுண்டு சும்மா இருக்குண்ணே. நான் பி கிரவுண்டு சும்மா இருக்கு. Junior KMC
Toss win by
செவன் சிட்டி முருகன் குறிச்சி சீக்கிரம் வாங்கினேன்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகிழமை மலையன் பாவூர் கிங்ஸ் ரெண்டு டீமும் கிரவுண்ட் பக்கத்துல
ஏன் போனப்பா எடுத்து அவனுக்கு சொல்லிடுவான். போன்
ரெண்டு டீமும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ராகுல் போனு.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே மலையன் மலையராமபுரம் பாவூர் கிங்ஸ் கீழப்பாவூர்.
அருமை ரத்த தானமே
என டைம் அவுட் ஃபார் செட்டியூர்.
அருமை.
கவுன்சிலர் அவர்களை மேடை கலைக்கவும்.
ஆ என்னது?
ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இடம் கானாவூர்.
ஆ ஆ
மூன்றாம் பரிசு
தேர்ட் ரைட் அசத்தல் third raid third raid
எங்க ஆளே குறைஞ்ச பத்து பவுன் அடிச்சிருவாங்க. நான் என்ன
ஐந்து ஆறு ஏழு
third raid
கேட்டா எங்க நிக்க சும்மா அடிச்சேன்.
எட்டுக்கு நாலாயிரம் வெற்றி கோப்பைகள். என்ட்ரி பீஸ் எழுநூறு.
அண்ணா பி கிரவுண்ட்ல ஆட்டம் முடிஞ்சிட்டுனே.
வருகின்ற ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அன்று கானாவூரில் மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகள்.
ஜூனியர் கேஎம்சி குரும்பாய் செவன் சிட்டி முருகன் குறிச்சி சீக்கிரம் ஆடுகளை நோக்கி வாங்கினேன்.
அனைத்து அணிகளும் கவனமாக கலந்து கொள்ளவும்.
ஆட்டம் முடிஞ்சு ரொம்ப நேரம் ஆகுதுண்ணே.
one point Bharathi Chettiyour two time out over.
அண்ணா பி கிரவுண்ட்ல செவன் சிட்டி முருகன் குறிச்சி ஜூனியர் கேஎம்சி வாங்கினேன். ஆட்டம் முடிஞ்சு ரொம்ப நேரம் ஆச்சுனே, கொஞ்சம் பாஸ்டாங்கண்ணே.
கீழப்பாவூர் தெற்கு ஒன்றிய அஇஅதிமுக துணை செயலாளர்
Right Chettiyour.
அண்ணா பி கிரவுண்ட்ல ஜூனியர் கேஎம்சி குருமாய் செவன் சிட்டி முருகன் குறிச்சி சீக்கிரம் வாங்கினேன்.
மற்றும் ஜி அருள்பாண்டியன் அழகுராஜா பஞ்சாயத்து தலைவர் திப்பனம்பட்டி மற்றும் மேரி மாதவன் ஒன்றிய கவுன்சிலர் திப்பனம்பட்டி.
அசத்தல் அணியினர் எட்டு வெற்றி புள்ளிகளையும் பாரதி செட்டியூர் அணியினர் பதினெட்டு வெற்றி
சிறப்பு
அண்ணா பி கிரவுண்ட்ல செவன் சிட்டி முருகன் குறிச்சி ஜூனியர் கேஎம்சி வாங்கினேன்.
புள்ளிகளையும்.
கிரவுண்டு சும்மா தான் இருக்கு.
மலையன் பாவூர் கிங்ஸ் இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்கவும்.
சார் தேர்ட் ரைட் சுயம்புடன் அணியிற்கு தேர்ட் ரைட்.
தேர்ட் ரைடு கரெக்டாக வருமா வராதானே?
அணி தெளிக்கலாமா
ஒரு நிமிஷம் பார்த்துக்கலாம்.
புள்ளி எடுப்பாரா புள்ளி கொடுப்பாரா?
என்ன இது பார்த்தா கரெக்டாக தான் தெரியும்.
நைட்டு நைட்டு வரான்.
இது பார்த்தா எல்லாம் கரெக்டாக தான் தெரியும்.
அம்பையரின் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது.
அண்ணா பி கிரவுண்ட்ல ஜூனியர் கேஎம்சி குருமலா பேரு செவன் சிட்டி முருகன் குறிச்சி சீக்கிரம் வாங்கினேன்.
சுயம்புரம் மூன்று வெற்றி புள்ளிகளும் சுவாமிபுரம் இரண்டு வெற்றி புள்ளிகளும். புள்ளிகளின் வித்தியாசம் ஒன்று.
எவ்வளோ
புள்ளிகளின் வித்தியாசம் பத்து.
சொன்னா இல்லைண்ணே இரு வாரேன்.
Third raid third raid third raid
அண்ணா பி கிரவுண்ட்ல ஜூனியர் கேஎம்சி குருமலா பேரு செவன் சிட்டி முருகன் குறிச்சி கிரவுண்டு சும்மா இருக்குண்ணே, வாங்கினேன்.
third raid.
ஆல் அவுட்டு.
அசத்தல் அணியினர் எட்டு.
கூலி பையன் கூலி பிள்ளைங்க இருந்தா என்ன பிளாக் அடிக்கிறது.
தேர் அடிக்கிறதுக்கு ஆள் இல்ல.
சீக்கிரம்
ரேமண்ண
சிட்டு
கமின்.
ஒரு குழு
சுரண்டை
சீக்கிரம் களம் சுரண்டை தங்களை நியமித்துக் கொள்ளவும். உங்களுக்கு இது முதல்
கொஞ்சம் குயிக்கா வாங்க தம்பிகளை வாங்க.
வர முடியாது, பாத்துங்க.
ஒரு அண்ணன் அண்ணன் ஒண்ணும் முடியாது.
ஆட்டம் குறைக்கப்படும். ஒரு சிட்டு சிட்டு ஏழு இளம் சிட்டு வருகைக்கு மிக்க நன்றி.
செட்டியூர் தேர்ட் ரைட்.
வருக வருக என வரவேற்பது
மூன்றாவது படையெடு.
செவன்டி வருகைக்கு மிக்க நன்றி.
தேர்ட்
உங்களது அழைப்பு ஏற்று வருகின்ற நன்றி.
டூ பாயிண்ட். அருமையான இரண்டு வெற்றி புள்ளிகள் அசத்தல் அணியினர். அசத்தல் பத்து நான்கு. புள்ளிகளின் வித்தியாசம் பதினான்கு.
ஆடி வரல.
அண்ணன் குமாரமணி அவர்களும் எங்களது ஆசான் அன்றும் இன்றும் என்றும் மாரிமுத்து ஆசிரியர் அவர்கள் விளையாடி துவக்கிப்பார்கள்.
Malayan Power Kings.
Third
Third raid Chettur third raid.
அடுத்த மேட்ச் சீக்கிரம் களம் என்ன ரெடியா இருங்கண்ணே. பன்னெண்டாவது கண்டினியூ.
Bharathi Chettur இருபத்தி நான்கு, அசத்தல் பத்து. புள்ளிகளின் வித்தியாசம் பதினான்கு.
வாங்க ஜூனியர் கேமிச்சி
ஒன் பாயிண்ட்.
இது வந்து வெயில் ஆயிட்டு வெயில் ஏறுது.
ஜூனியர் கேஎம்சி வாங்கண்ணே, செவன்டி டூ வந்துட்டாங்கண்ணே.
தேர்ட் ரைடு கரெக்டாக போச்சுல.
களம் வாங்க, களம் வாங்க, சுரண்டை வாங்க, சுரண்டை. ஆ வா, welcome வந்தாச்சு. அம்பேர் ரெடி. தண்ணி இல்லைங்க.
இவன் இடிப்பான், இடிக்க கழிக்கான்.
அசத்தல் அணி கோட்டைக்கு பாரதி அணி வீரா.
டைமர் இருக்கா?
ஸ்ரீதர் வாப்ளிங்.
ஓடிக்கிற ரெண்டு இந்த சின்ன கேள்வி இந்த சின்ன கேள்வி நிற்க ரைட் சைடு ரைட் சென்டர் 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 அது கீழே நிற்க ஓடிக்கிற நிற்க சொல்றாங்க.
ஜூனியர் கேஎம்சி வருகைக்கு மிக்க நன்றி.
ஃபர்ஸ்ட் இது கீழே நிற்க.
Sir third ready.
ஏ தேர்ட் ரைட்ரா.
செகண்ட் ரைடு தான். ஓடை
ஸ்கூல் பாய்ஸ் ஏழு வெற்றி புள்ளிகளும் சிவானிபுரம் ஆறு வெற்றி புள்ளிகளும் எடுத்துள்ளனர். Sir third raid,
அசத்தல் அணியினர் பத்து வெற்றி புள்ளி பதினோரு வெற்றி புள்ளிகளும் பாரதி செட்டியூர் இருபத்தி நான்கு வெற்றி புள்ளிகள். ஒன் பாயிண்ட் அசத்தல்.
இரு அணியும் சமநிலை. இரு அணியும் சமநிலை.
அடுத்தது நம்ம தேர்டு.
இந்த விளையாட்டினை துவக்கி வைப்பவர்கள் கீழப்பாவூர் மேற்கு வட்டார காங்கிரஸ் வட்டார தலைவர் மற்றும் பதினைந்தாவது வார்டு கவுன்சிலர்.
வந்திருக்கிறது. கிரவுண்டில் இருக்கிறது.
அன்றைய தீர்ப்பு இறுதியாக ஈக்குவல்.
பதினொன்று சாரி பதினொன்று பதினோராவது மேரி மாதவன் அவர்களுக்கு
மலையராமபுரம்
தேர்டு.
third raid Chettiyour third raid third raid.
அறிக்கிறோம். எம்கேவி நமது சார்பில் உரிமையாளர் எம்கேவி Stores உரிமையாளர் அவர்கள் இந்த விளையாட்டை
Malaiyan Power Kings இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்கவும்.
மேரி மாதவன் பதினோராவது வார்டு கவுன்சிலர் மேரி மாதவன் அவர்களுக்கு கீழப்பாவூர் மேற்கு வட்டார காங்கிரஸ் செயலாளர்
இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு. ரைட் செட்டியூர் அசத்தல் ஒன் பாயிண்ட் அசத்தல்.
லைன் நம்பர் தனபாலன் அவர்களுக்கு
குமார் பாண்டி அவர்கள் எங்களின் ஆசான் எங்களுக்கு
அசத்தல் பதிமூணு வெற்றி புள்ளிகளையும் பாரதி செட்டியூர் இருபத்தி நான்கு வெற்றி புள்ளிகளையும்.
பாடங்கள் நடத்திய Marimuthu ஆசிரியர் அவர்கள் இந்த முன்னாலே
பாரதி செட்டியூருக்கு super tackle
line number one
வருகிறார்கள்.
super tackle by
Dhanapal Ashok Haripriya
எங்களுடைய ஆசான் மாரிமுத்து ஆசிரியர்களுக்கு காயில் உரிமையாளர் எங்களுக்கு எந்த ஒரு ஊர்ல இருந்து குழந்தைகளுக்கு எதுக்கு தேவை அப்படின்னா உடனே மாரிமுத்து போனா
two plus two four point.
Line number K Satish line number Dhanapal.
அவங்களால துரித நிதி உதவி வாங்குவாங்க. எப்ப போனாலும் Marimuthu ஆசிரியர் அவர்கள் அதே மாதிரி கேபிகே குமார பாண்டியனும் கேட்டோடனே இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டாங்க.
சீக்கிரம் போங்க. இரு அணியும் சமநிலை.
அதே மாதிரி councillor அவர்களும் எப்ப போனாலும் சரி கேட்டோடனே சின்ன குழந்தை எப்ப கேட்டாலும் சரி அவங்களும் துரித நிதி உதவி, அதாவது சின்ன சின்ன குழந்தைகள் விளையாட்டா கூட போன உடனே ஏதாவது பிரைஸ் வாங்கி கேட்டுப்பாங்க.
Line number K S Satish Third raid. Line number G Dhanapal Ashok என்கிறார்.
இந்த அளவுக்கு வாரி வழங்கும் வள்ளல்கள் தான் இந்த விளையாட்டினை துவக்கி வைத்து எங்களை பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு திப்பனம்பட்டியில பல எத்தனை விளையாட்டுகள் நடந்தாலும் அதுல இவங்களுடைய பங்களிப்பு கட்டாயம் இருக்கும்.
சிடி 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 ஹலோ, கம்பை சாத்திக்கிறாங்க.
இந்த கிரவுண்ட்ல நிற்கிற K P K Kumar Pandian, Mary Madhavan
Right round one point பதினேழு வெற்றி புள்ளிகள்.
இரு அணியும் சமநிலை. ஒன்பது பாயிண்ட் ஒன்பது பாயிண்ட். இரு அணியும் சமநிலை.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகிழமை மலையன் மலையராமபுரம் ஆலை
ஏ நீலாம் போனால் டோ அடிச்சு வந்துடுவாங்களா?
இந்த
தகுதியாடும் கோவூர் கிங்ஸ்
உட்காந்துருக்காங்களே
வீரர்கள் அடிபடாத கூட அவங்களுக்கு சிறப்பு
கீழ பாவூர் இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்கவும்.
நிமித்துல வந்துடுறாங்க.
சென்று வருக.
கூப்பிட்டு உடனே இறங்கிருங்க உள்ள.
ஐயா உட்காருங்க ஐயா.
எதை கிரவுண்டு கிட்ட வந்துடலாம்.
கம்புல இருந்து விழுந்தா கமிட்டி பொறுப்பாகாது.
அணியினருக்கு தேர்ட் ரைட் டூ ஆர்.
நாங்க பொறுப்பேற்க மாட்டோம். கம்பு சும்மா கம்பு மாதிரி இருக்குது.
கடைசி
Sir third raid do or die.
அந்த போட்டி அங்க
இரு அணியும் சமநிலை.
அனுமதி மற்றும் குற்றமுடைய என்ன ஒரு சின்ன ஒரு இருந்தாலும் சரி, உடனே நாங்கள் நாடி செல்வது கீழப்பாவூர் தெற்கு ஒன்றிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் அத்தா எம் ஏ முருகன் அவர்களை வருக வருக என இருகரம் வரவேற்பது C B I army P K S மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக அன்னாரை மேடைக்கு வருக வருக என இருகரம் விட்டு வரவேற்பது.
Third raid, seven thirty third raid. Do or die.
அவரை கூட்டு வர்றது வந்து நமது சாரல் உரிமையாளர் எம் கே வி வைகோ அவர்கள்.
Third raid, M C third raid.
ஏன்னா அதெல்லாம் விளையாடுங்க, துணையா நீங்க கொஞ்சம் உட்காந்துங்க, வாங்க மேடைக்கு வாங்க.
சிவகாமிபுரம் அணியினருக்கு third right.
Do or die.
மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். கீழப்பாவூர் தெற்கு ஒன்றிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் செயலாளராக பதவி ஏற்று ஒரு வார காலம்தான் ஆகுது. அதுக்குள்ள எத்தனை போல நிறைய அவருடைய
சீக்கிரம் அடுத்த மேட்ச் சுரண்டை களம் கொஞ்சம் ரெடியாங்க. ஸ்கூல் பாய்ஸ் பதினொன்று வெற்றி புள்ளிகளும் சிவகாமிபுரம் பத்து வெற்றி புள்ளிகளும்.
நான் எயிட் ரோடு வைகோ இருக்காரு, நீங்க பாத்துடுங்க.
என மேட்ச் முடியும் தருவாயில் உள்ளது. மலையன் பவர் கிங்ஸ் இரு அணிகளும் கிரவுண்டு பக்கத்துல வந்துடலாம். ஆட்டுக்களம்
அழகான
ஒரு வெற்றி புள்ளி செட்டி.
ஏன்னா அடுத்த மேட்ச் சுரண்டை களம் கொஞ்சம் ரெடியாகுங்க.
கடைசி இரண்டு நிமிட நேர ஆட்டம். கடைசி டூ மினிட்ஸ். ரெண்டு டீம் மலையன் பவர் கிங்ஸ் கிரவுண்டு பக்கத்துல வந்துடலாம். கடைசி ரெண்டு நிமிஷம் ஆட்டம். கிரவுண்ட் அருகாமையில் இரு அணிகளும் வந்துடலாம்.
இரு அணியும் சமநிலை பதிமூன்று பதிமூன்று.
செட்டியூர் இருபத்தி ஒன்பது வெற்றி புள்ளிகளையும் அசத்தல் இருபது வெற்றி புள்ளிகளையும்.
இரு அணியும் சமநிலை. Time out Sivamipuram. School boys பதிமூன்று வெற்றி புள்ளிகளும் சிவகாமிபுரம் பதினொன்று வெற்றி புள்ளிகளும். புள்ளிகளின் வித்தியாசம் ஒன்று.
மலையன் மலையனும் பாவூர் கிங்ஸ் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு களம் காணுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சுரண்டை களம்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
பவர் கிங்ஸ் கிரவுண்ட் பக்கத்துல வந்துடலாம்னா ரெண்டு டீமும். ஒன் பாயிண்ட் செட்டியூர் அணியினருக்கு. செட்டியூர் முப்பது, அசத்தல் இருபது, இருபத்தி ஒன்னு.
இவனா அடிங்க, இவனா அடிங்க, இவனா அடிங்க. ஆசை பண்ண உங்கள் ஆசை பண்ண கொழுக்கட்டை,
செவன் சிட்டி மூன்று வெற்றி புள்ளிகளும் ஜூனியர்
மலையன் பவர் கிங்ஸ்
உங்க ஆசை பண்ண கொழுக்கட்டை.
கேஎம்சி பதினோரு வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டுள்ளனர்.
இரு அணிகளும் கிரவுண்டு அருகாமையில் வந்திடலாம்.
இந்த குழந்தை தொட்டுருவாண்டு, இந்த குழந்தை தொட்டுருவான்.
கடைசி ஒரு நிமிஷம், லாஸ்ட் ஒன் நிமிட் சப்ளை.
உன்னை அடிச்சிட்டுருவான், எல்லாம் தொட்டுருவான் பாரு.
ரெண்டு டீமும் கிரவுண்டு பக்கத்துல வந்துருங்கண்ணே.
வாடியா திட்ட முடியும். இதை முதல்ல நோண்டி இறங்கி தானே.
Match over. என் மலையன் பவர் கிங்ஸ் ரெண்டு டீமும் வாங்கண்ணே. செட்டியூர் கேப்டன்.